அனைவருக்கும் வணக்கம். bengladesh இன்று மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறது. விரைவில் இரண்டாக பிரிந்து சென்றால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற செய்திகளும் வருகின்றன. bengladesh ஒரு காலத்தில் சீரான வளர்ச்சியில் மத நல்லிணக்கத்துடன் shekh hasina அவர்களின் தலைமையின் கீழ் கடந்து சென்று கொண்டிருந்தது. வெளிநாட்டு சக்திகளின் சூழ்ச்சியில் விழுந்த அங்குள்ள தீவிரவாத அமைப்புகளும் மற்ற சில சூழ்ச்சியாளர்களுமாக சேர்ந்து ஜென்சி என்ற பெயரில் இளைஞர் பட்டாளத்தை அல்லது மாணவர்களை தூண்டிவிட்டு போராட்டமாக வீதியில் இறக்கி வன்முறையை உருவாக்கி ஆட்சியில் இருந்த shekh hasina அவர்களை கொலை செய்யும் அளவுக்கு நிலைமையை கொண்டு சென்றார்கள். அவரோ ஆட்சியை விட்டு நாட்டை விட்டு இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். வெளிநாட்டு சூழ்ச்சியாளர்கள் விடவில்லை. தங்களின் கைப்பாவையாக தற்காலிகமாக முகமது யூனஸ் என்பவரை கொண்டு ஆட்சியில் அமர வைத்தது. இது உலகறிந்த செய்திதான். ஆனால் தற்போது அங்கு கவலைக்கிடமாக வந்தது மட்டுமல்ல, புதிய கலவரம் உருவாகி புதிய போராட்டம் அங்கு உதயமாகிறது. மீண்டும் bengladeshஇல் மிகப்பெரிய ஒரு கலவரமோ பிரச்சனையோ உருவெடுப்பதற்கான வாய்ப்பு அங்கு உருவாவதாக சொல்கிறார்கள். அது என்ன என்பதை சொல்வதுதான் இந்த பதிவு. bengladeshஇன் முன்னாள் ஆட்சியாளரான shekh hasina அவர்களுக்கு bengladeshஇன் இன்டர்நேஷனல் ட்ரிபுனல் மரண தண்டனை விதித்தது. இந்தியாவிடம் அவரை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்றும் கோரிக்கையும் வைத்தது. பின் அது மிரட்டலாக வெளியானது. அதாவது இந்தியாவின் சிக்கன் நெக் பகுதியில் எங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும் என்று இந்தியாவிடமே மறைமுகமாக மிரட்டி பார்த்தது. நமது தலைமை பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜய் தோவல் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? தற்போது சிக்கன் நெக் பகுதியின் அகலம் என்பது 22 கிலோமீட்டர் மட்டும்தான். நீங்கள் அதிகம் முரண்டு பிடித்தால் அது 220 கிலோமீட்டராக அகலம் கொள்ளுவது மட்டுமல்ல, உங்கள் தலைநகரில் இந்தியாவின் கொடியும் பறக்கும். நாங்கள் தான் உங்களுக்கு தனி நாடையை அமைத்து தந்து சுதந்திரத்தையும் உருவாக்கி தந்தோம் என்பதை மறக்க வேண்டாம் என்றும் அவர் எச்சரித்தார். இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொன்னது? நாங்கள் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான தீர்ப்பை இந்தியா கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் அனைத்து தரப்பிடமும் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்றும் அவர்கள் கூறி வைத்தார்கள். திருப்பி தருவோம் என்றும் அதை பரிசீலிக்கிறோம் என்றோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பது இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். உண்மை என்னவென்றால் இந்தியாவிற்கும் bengladeshஇற்கும் ஒப்பந்தம் ஒன்று இருக்கிறது. அதானது பரஸ்பர குற்றவாளிகளையோ அல்லது தண்டிக்கப்பட்ட நபர்களையோ பரஸ்பரம் ஒப்படைக்க வேண்டும் என்ற செய்திதான். அரசியல் காரணங்களுக்காகவோ தனிப்பட்ட நோக்கத்திற்காகவோ என்று தெரிந்தால் இந்த ஒப்பந்தத்தை மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற வரியும் ஒப்பந்தத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, சாட்டப்பட்ட குற்றம் இரு நாடுகளுக்கும் குற்றமாக கருதப்படும் பட்சத்தில் மட்டுமே அந்த ஒப்பந்தத்திற்கு மதிப்பு கொடுத்தால் போதுமானது. மட்டுமல்ல, உள்நோக்கம் என்று கருதினாலோ அல்லது அரசியல் நோக்கத்திற்காக மட்டுமே என்று கருதினாலோ நாடு கடத்தலை ஏற்க வேண்டிய அவசியமில்லை, மறுக்க முடியும். அதனால் இந்தியாவால் இந்த நாடு கடத்தலை மறுக்க முடியும் என்று அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். எனவே இரு நாடுகளுக்கிடையான ஒப்பந்தம் இங்கு செல்லுபடியாவதற்கான வழி மிக குறைவு. அதனால் இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுப்பதுதான் இதன் பின்னணியில் இருக்கும் நோக்கம் என்றும் சொல்கிறார்கள். இன்னொரு செய்தியும் பரவிக்கொண்டிருக்கிறது. அதாவது ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து அடைக்கலம் கொடுத்திருக்கும் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுப்பதே, அதுவும் சர்வதேச அளவில் அழுத்தம் கொடுப்பதே இதன் நோக்கம் என்றும் சொல்கிறார்கள். அமெரிக்கா தலைமையிலான அழுத்தத்தை கண்டுகொள்ளாமல் ரஷ்யாவுடன் கச்சா எண்ணெய் உள்ளிட்ட வர்த்தகம் தொடர்ந்து செய்யும் இந்தியாவை வழிக்கு கொண்டு வர அவர் அமெரிக்கா களமிறங்கியதாகவும் அதற்கு சீனா வழித்துணையாக நிற்கிறது என்றும் செய்திகள் உண்டு. வேடிக்கை என்னவென்றால், ஒசாமா பின் லாடனுக்கு கூட அடைக்கலம் கொடுத்த பாகிஸ்தான் கூட இன்று ஷேக் ஹசீனாவிற்கு அடைக்கலம் கொடுத்ததற்காக இந்தியாவை விமர்சிக்கும் அளவுக்கு சென்றிருக்கிறது என்பதும், அதையெல்லாம் கூட பத்திரிகை செய்தியாக வருகிறது என்பதும் தான் வேடிக்கை. இன்றும் bengladeshஇல் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு உண்டு என்பதும் நிறைய உறுப்பினர்கள் உண்டு என்பதும் மறுப்பதற்கில்லை. உலக ஒப்பனைக்காக அங்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்று அமெரிக்கா உள்ளிட்ட தற்போதைய தற்காலிக அரசு கூறினாலும் அவர்கள் தீர்மானமும் செய்தார்கள் பிப்ரவரி மாதத்தில் அங்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்று. ஆனால் அவர்களுக்கு தெரியும் shekh hasina அவர்களுக்கு ஆதரவு அங்கு பெருகிக் கொண்டிருப்பதாகவும் தற்போதைய நிலைமையை மக்கள் வெறுக்கிறார்கள் என்பதும் புரிய தொடங்கியதும் ஷேக் ஹசீனாவை இல்லாமை செய்வதுடன் இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுப்பதும் இதன் பின்னணியில் இருக்கும் நோக்கமாகவும் சொல்கிறார்கள். எனவே தேர்தலுக்கு முன் ஷேக் ஹசீனாவை தீர்த்து கட்டிவிடலாம், அதே நேரத்தில் இந்தியாவுக்கும் அழுத்தத்தை கொடுக்கலாம் என்றும் நினைக்கிறார்கள். ஆனால் நிலைமை என்ன நடக்கிறது என்றால் அங்கு தலைகீழாக இருக்கிறது. காரணம், மக்கள் இதை புரிந்து கொண்டு விட்டார்கள். bengladeshஇல் ஹசீனா அவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்ததற்கு எதிராக அவருடைய கட்சியாகிய அவாமி லீக் கட்சி சார்பாக நாடு தழுவிய எதிர்ப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். நாடு தழுவிய கூட்டங்களும் போராட்டங்களும் அங்கு நடத்த வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். தங்கள் தலைவியை அழிக்க துடிக்கும் இடைக்கால அரசின் ஆணையையும் இடைக்கால அரசின் நடவடிக்கையையும், அதாவது இடைக்கால நிர்வாகியான யூனஸுக்கு எதிராக பெரும் போராட்டம் முன்னெடுக்கும் நோக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே நம் கவனத்தில் வராத பல பிரச்சனைகளும் bengladeshஇன் உட்பகுதியில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரும் தீவிரவாத குழுக்களும் அவர்களுக்கு துணை போகின்றவர்களும் செய்கின்ற அட்டகாசங்கள் சொல்வதற்கில்லை என்று சொல்கிறார்கள். அந்த அளவு கொடுமைகள் நடப்பதாகவும் அடிக்கடி அங்கு பிரச்சனைகள் வலுப்பதாகவும் சொல்கிறார்கள். சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு தீ விபத்தில் மட்டுமே நூற்றுக்கணக்கான குடும்பங்களின் வீடுகள் எரிந்து சாம்பலாகின என்றதும் மக்கள் நடுத்தருவுக்கு வந்தார்கள் என்றும் சொல்கிறார்கள். அதாவது ஒரு கட்டத்தில் கலவரத்தை ஆதரித்தவர்களே இன்று பெரும் பிரச்சனைக்குள்ளாகி பெரும் கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் என்று பொருள். bengladeshஇன் எதிர்கட்சியாக இருந்த BNP என்ற கட்சியே இப்போது ஏண்டா இவர்களுக்கு உதவி செய்தோம், கலவரக்காரர்களுக்கு துணை போனோம் என்று நினைக்கும் அளவுக்கு நிலைமை போயிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது தாரிக் ரஹ்மான் என்ற அதன் தற்போதைய ஆக்டிவ் சேர்மேன், அதாவது தற்போதைய நிர்வாகி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது சிட்டகாங்கில் நாங்கள் புதிதாக நிறுவிய கண்டெய்னர் டெர்மினலை 30 வருடத்திற்கு நெதர்லாந்தில் உள்ள கம்பெனிக்கு பாட்டத்திற்கு கொடுத்தது எப்படி நீண்டகால ஒப்பந்தம் இவர்களால் போட முடியும் என்றும் கேள்வி கேட்கிறார். இன்னொரு உள்நாட்டு துறைமுகத்தை கூட சுவிட்சர்லாந்து நிறுவனத்திற்கு பாட்டத்திற்கு 22 வருடத்திற்காக கொடுத்திருக்கிறது. ஆக இப்படி உள்நாட்டில் உள்ள ஏர்போர்ட்டுகள், போர்ட்டுகள் போன்ற பல வகைகளை வெளிநாடுகளில், அதாவது சீனா நிறுவனங்களுக்கோ அல்லது ஐரோப்பிய நிறுவனங்களுக்கோ நீண்டகால ஒப்பந்தங்களுக்கு இந்த இடைக்கால அரசு கொடுக்கிறது என்பதுதான் வேடிக்கை. இதைத்தான் அவர் கேள்வியாகவும் எழுப்பியிருக்கிறார். இடைக்கால அரசு என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல, தற்காலிகமான அரசு என்ற நிலையில் நிலைமைகளை சமாளிக்க குறுகிய காலத்திற்கு தற்காலிகமாக வைக்கப்படும் இந்த அரசிற்கு நாட்டை கண்காணிப்பதற்கும் சீராக கொஞ்ச காலம் நிர்வகிப்பதற்கும் மட்டுமே உரிமை உண்டு தவிர நாட்டில் உள்ள எந்த பொருளையோ சொத்தையோ கையாள்வதற்கோ ஒப்பந்தங்கள் போடுவதற்கோ இவர்களுக்கு உரிமை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதையெல்லாம் மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது யூனஸ் அரசு. அதனால் தான் இதன் எதிர்கட்சியாக செயல்பட்ட தாரிக் ரஹ்மான் தற்போது கேள்வியை கேட்கிறார். எந்த உரிமையில், எந்த அதிகாரத்தில் bengladesh கூறு போட்டு வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு பாட்டத்துக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்று கேட்டு வைக்கிறார். இதற்காக ஆதரவை இந்தியா மறைமுகமாக கொடுக்கிறது என்ற செய்தியும் உண்டு. முந்தைய ஜென்ஸ் போராட்டத்தை விட இதன் மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுக்கலாம் என்றும் நினைக்கிறார்கள். அவாமி லீக் பார்ட்டி என்பது வன்முறையையும் தீவிரவாதத்தையும் எதிர்க்கின்ற ஒரு கட்சி, எல்லா மத நல்லிணக்கத்தை விரும்புகின்ற ஒரு கட்சி, சமாதானமான வாழ்க்கையை விரும்புகின்ற நபர்கள் அதிகம் இருக்கின்ற கட்சி என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் கொஞ்சம் விவரமாக செயல்படுபவர்கள். இவர்கள் அமைதியையும் மரியாதையான கௌரவமான வாழ்க்கையை வாழ விரும்பும் நபர்கள் அதிகம் கொண்ட கட்சி என்றும் சொல்கிறார்கள். மட்டுமல்ல, நாட்டுப்பற்றும் அதிகம் கொண்டவர்கள். அதனால் அவர்களுக்கு உதவும் நாடுகளான இந்தியா, நேபாள் போன்ற நாடுகளுடன் மிகவும் பக்தியும் மரியாதையும் அன்பும் கொண்டவர்கள் இதில் அதிகம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இந்தியா, நேபாள் போன்ற நாடுகளின் ஆதரவும் இவர்களுக்கு இருக்கும் என்றும் இவர்களுக்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே போராட்டம் மிகப்பெரிய அளவில் வலுப்பதற்கும் வாய்ப்பிருப்பதாகவும் சொல்கிறார்கள். அவாமி லீக் கலவரங்களையோ வன்முறையையோ விரும்புவதில்லை என்றும் மெல்லப்போகும் மென்மையான போக்கை கொண்டது என்றும் சொல்கிறார்கள். தீவிரவாதிகளின் தடால் அடியும் இந்த மென்மை போக்கும் உரசும் போது bengladesh இரண்டாக பிரிந்தாலும் ஆச்சரியம் இல்லை என்பதுதான் அரசியல் நோக்கர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்தியா அனைத்தையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு காயையும் நகர்த்துகிறது. இந்தியாவிற்கு தெரியும் பின்னால் நிற்கும் சூழ்ச்சியாளர்கள் யார் யார் என்பதும், அவர்கள் சூழ்ச்சி எத்தகையது என்பதும், அவர்கள் யாரை குறிவைக்கிறார்கள் என்பதும் நன்றாக தெரியும். இந்தியாவிற்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுப்பதற்காகத்தான் இந்தியாவின் கை இடுக்கில் இருக்கின்ற bengladeshஇல் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும். உண்மையில் அங்கு நடப்பது யூனஸின் செயல்பாடுகள் அல்ல, ISும் CIAயும் சேர்ந்துதான் செயல்படுத்துகிறது. அதாவது அமெரிக்காவும் பாகிஸ்தானும் சேர்ந்து IS CIA அதிகாரிகளால் தங்களின் அடிமையான யூனஸை வைத்து அங்கு அரங்கேற்றுகிறார்கள் தங்கள் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக. இது சீனாவுக்கு ஓரளவு சந்தோஷமும் தரும் செய்திதான். ஏனென்றால் சீனா நிறுவனங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. தங்களுக்கு யார் நன்மை செய்கிறார்கள் என்பதை அறியாத மக்கள் பால் தந்த தாயின் மார்பையை கடித்து குதறும் நிலை போல ஹசீனாவை துரத்தி bengladesh குழந்தைகள் இன்று தங்கள் சொத்தை கூறு போட்டு கண்டவர் கண்டவர் கொண்டு செல்வதை வேடிக்கை பார்க்கும் நிலைமைக்கு போய்விட்டார்கள். முன்பு இந்திய நிறுவனங்கள் bengladeshஇன் துறைமுகங்களையும் மற்ற பல நிலையங்களையும் நிர்வகித்தார்கள். அவர் நிர்வகித்த போது bengladesh பல வளமையோடும் வசதியோடும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் தான் ஹசீனா அரசை வெறுத்தது ஐரோப்பியாவும் சீனாவும் என்றும் சொல்கிறார்கள். பலவும் இப்போது சீனாவுக்கும் குத்தகைக்கு கிடைப்பதால் சீனாவுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கிறது. ஆனால் யூனஸ் அரசுக்கு இப்படி ஐரோப்பிய நிறுவனங்களுக்கும் மற்ற நிறுவனங்களுக்கும் நீண்டகால ஒப்பந்தம் கொடுக்க எப்படி முடியும் என்ற கேள்வி எழுப்பும்போதுதான் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் முந்தைய செயல்பாடுகள் நினைவுக்கு வருகிறது. மியான்மரில் போராட்டத்தால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றிய போது அதன் போர்ட் ஒன்றை இந்தியா நிறுவனம் ஒன்று குத்தகைக்கு எடுத்தது. அப்போது இதே அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்தன. அங்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இப்போது இல்லை. அந்த அரசை கவிழ்த்து ஆட்சிக்கு வந்த இராணுவ ஆட்சி இருக்கும்போது அந்த அரசுடன் எப்படி ஜனநாயகத்தை நம்புகின்ற ஒரு இந்தியா அவற்றுடன் வர்த்தகம் உறவை எல்லாம் வைக்க முடியும் என்று கேள்விகள் எழுப்பியது. அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் மிகப்பெரிய கண்டனங்களுடன் அரங்கிற்கு வந்தன. இப்படி நீங்கள் செய்தீர்களானால் பாட்டம் எடுத்த நிறுவனத்தின் மேல் தடைகள் விதிக்கப்பட வேண்டிய நிலைமை வந்துவிடும் என்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கொக்கரித்தது அன்று. அப்போது போலி மனித உரிமை அமைப்புகளும் அடியாள்களாக செயல்படுகின்ற சில பத்திரிகைகள் அஜெண்டையுடன் செய்திகள் வெளியிட்டு தினம் ஒரு கட்டுரைகள் என்றபடி புகார்களும் பழிகளுமாக எழுதி கொண்டே இருந்தது. மக்களை தூண்டி விட்டு கொண்டே இருந்தது. குற்றம் கூறியும் பழி கூறியும் தினம் ஒப்பாரி வைத்தும் கட்டுரைகள் எழுதி ஒரு பக்கம் தாக்கும் போதும் அறிக்கைகள் ஒரு பக்கம் தாக்கிக் கொண்டிருந்தன. எனவே இந்திய நிறுவனமான அதானி நிறுவனம் பின்வாங்கிக் கொண்டு பிற நிறுவனத்திடம் ஒப்படைத்துவிட்டு பின்வாங்கியது என்று சொல்லப்படுகிறது. அந்த நிறுவனத்தை பின்பு குறிவைத்து பல பல நடவடிக்கைகள் எடுத்து பன்முனை தாக்கல் செய்து அதை வீழ்ச்சிப்படுத்த பல விஷயங்களை முன்னெடுத்தார்கள். அதற்கு அடிப்படை காரணம் ஒன்றே ஒன்றுதான். இந்திய நிறுவனம் மட்டுமல்ல, அது அமெரிக்க ஐரோப்பிய நிறுவனங்களுக்கு போட்டியாக வியாபாரத்தில் இறங்கியதுதான் முதன்மை காரணமாக கருதப்பட்டது. அதன் பிறகு பல தாக்குதல்களுக்கு இன்று வரை உள்ளாகி கொண்டிருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லை. இதை ஒப்பிடும்போதுதான் bengladeshஇல் இன்று நடக்கும் கூத்து நமக்கு புரிகிறது. அதானது யூனஸ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல என்பது உலகறிந்த உண்மை. அப்படி இருக்கும்போது தற்காலிக நிர்வாகி எப்படி 20-30 ஆண்டுகளுக்கான நீண்டகால ஒப்பந்த முடிவுகள் எடுக்க முடியும் ஒரு நாட்டுக்காக? எப்படி இவருக்கு அதிகாரமும் உரிமையும் வந்தது என்று எதிர்கட்சியே, அதானது போராட்டங்களுக்கு துணை போன தாரிக் ரஹ்மான் என்ற எதிர்கட்சியே இப்போது கேள்வி கேட்கின்ற நிலைமைக்கு போய்விட்டது நிலைமை. ஆக இப்போது யூனஸுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய புயல் அங்கு மையம் கொள்வது நன்றாகவே தெரிகிறது. shekh hasina அவர்களின் கட்சி மட்டுமல்லாமல் இவர்களுக்கு துணை போன கட்சிகள் கூட இப்போது சிக்கலில் மாட்டுவதும் பிரச்சனைகளை எதிர்கொள்வதுமாக வந்தபோது சாதாரண பொதுமக்களும் நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் எதிர்கொள்வதால் அவர்களும் இப்போது களத்தில் இறங்க தயாராக இருக்கிறார்கள். எனவே யூனஸை எதிர்த்து அங்கு ஒரு பெரும் புரட்சியோ புயலோ உருவாக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்றும், தேவைப்பட்டால் இரண்டாக பிரியும் நிலைமை கூட வரலாம் என்றும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். அமெரிக்கா பாகிஸ்தானின் உதவியுடன் bengladeshஇல் யூனஸ் மூலமாக ஆள்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கு அதிகாரம் என்பது தீவிரவாத குழுக்களுக்கு மட்டுமே இருக்கிறது. யூனஸ் என்பது வெறும் ஒரு பாவை மட்டும்தான். இந்த தீவிரவாத குழுக்களுக்கும் அனைத்து ஆதரவும் ஆசையும் கொடுப்பதும் அமெரிக்கா என்றும் சொல்லப்படுகிறது. முன்பு கலவரத்தை ஆதரித்த எதிர்கட்சியாக இருந்த PNB கட்சிக்கே இப்போது பார்வையாளராகி நிற்க வேண்டிய நிலை. அவர்களுக்கே அங்கு ஒரு வாய்ப்போ அல்லது அதிகாரமோ இல்லை என்பதுதான் உண்மை. கன்னோசி மன்னன் ஜெயச்சந்திரன் மருமகன் பிரதீப் ராஜனை அழிப்பதற்காக முகலாய மன்னனை அழைத்து வந்த கதையாகிவிட்டது என்று PNB கட்சிக்கு. இப்போது இந்த நிலையில் தான் அவாமி லீக் கட்சி புத்துயிர் பெற்று மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க முயற்சிக்கிறது. இதற்கு பல பின்பலத்தை இந்தியா கொடுக்கிறது என்ற தகவல்களும் பல ஆதரவுகளை இந்தியா
கொடுக்கிறதென்ற தகவல்களும் உண்டு.
அதனால் தான் சூழ்ச்சியாளர்களின் கனவு இன்னும் நிறைவேறாமலேயே இருக்கிறது. ஆனால் bengladeshஇன் நிலைதான் மிக பரிதாபமாக இருக்கிறது. சூழ்ச்சியாளர்கள் தங்கள் குறிக்கோளை அடையும் வரை bengladeshஐ பகடக்காயாக போட்டு புரட்டி கொண்டே இருப்பார்கள். அதற்கு முன் நவாமி கட்சி துணியுடன் உறுதியுடன் இருந்தால் இந்தியாவின் ஆதரவு பெற்று அங்கு நல்லாட்சி மலரவும் வாய்ப்பிருக்கிறது. எது எப்படி என்று காலம் பதில் சொல்லட்டும்.